ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
திருப்பாடல் 72:2. அவர் உம் மக்களை நீதியோடு ஆள்வாராக, உம்முடையவரான எளியோருக்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக. ஜெபத்தை போன்ற சக்தி வாய்ந்த ஆயுதம் இதுவரை இருந்ததில்லை, இனியும் இருக்கப் போவது இல்லை. விலையில்லாதது என்பதாலோ அல்லது ஜெபிக்க தெரியாததாலோ இவ்வாயுதத்தை கையில் எடுக்க பலரும் தயங்குகின்றனர். தலைவர்களை தேர்ந்தெடுக்க இருக்கும் உரிமையைப் போலவே அவர்களுக்காக செபிக்கும் கடமையும் உண்டு. நாட்டில் நடக்கும் பிரச்சனைகளுக்கு, நிறுவனத்தில் நடக்கும் தவறுகளுக்கு யாரோ ஒருவரை, ஒரு குழுவினரை குறை சொல்லி நாம் ஒதுங்கிவிட முடியாது. குற்றம் செய்வோருக்கும் குறை கூறுவோருக்கும் பெரிய வேறுபாடு ஒன்றும் இல்லை. தம் பொறுப்பில் இருக்கும் மக்களை அறிந்திருக்க, அவர்களின் குறைகளை தீர்க்க முடியாத தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் நாம் தான் அவர்களுக்காக செபிக்கவும் கடமைப்பட்டுள்ளோம். ஆன்மீகம் என்பது சமூக பிரச்சனையிலிருந்து ஒதுங்கி விடுவது அல்ல, அடுத்தவரின் பிரச்சனையை ஆண்டவரிடம் கொண்டு செல்வதும் தான். ஜெபம். இயேசுவே, தலைவர்கள் உம் மக்களை நீதியோடு ஆள்வார்களாக, உம்முடையவரான எளியோருக்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக. ஆமென்.
அஞ்சலி அஞ்சலி அஞ்சலி. ஆராதனை ஆராதனை ஆராதனை.
ஆராதனை ஆராதனை ஆராதனை. மலர்களாலே அஞ்சலி, மன்னாதி மன்னனே அஞ்சலி. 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 அஞ்சலி ஆராதனை அஞ்சலி. அஞ்சலி ஆராதனை அஞ்சலி. தூபத்தாலே அஞ்சலி தூய தேவனே. தூபத்தாலே அஞ்சலி தூய தேவனே. தூபத்தாலே அஞ்சலி தூய தேவனே. தூபத்தாலே அஞ்சலி தூய தேவனே. ஆராதனை அஞ்சலி ஆராதனை.
அஞ்சலி.
ஆராதனை அஞ்சலி ஆராதனை.
அஞ்சலி.
தீபத்தாலே அஞ்சலி திரியேக தேவனே, தீபத்தாலே அஞ்சலி திரியேக தேவனே. தீபத்தாலே அஞ்சலி திரியேக தேவனே, தீபத்தாலே அஞ்சலி திரியேக தேவனே. அஞ்சலி அஞ்சலி அஞ்சலி.
அஞ்சலி.
ஆராதனை ஆராதனை ஆராதனை.
திங்கட்கிழமை காலை ஜெபம். நித்திய பிதாவே, என் பாவங்களின் மன்னிப்புக்காகவும் திருச்சபையின் அவசரங்களுக்காகவும் இயேசு கிறிஸ்துநாதருடைய திரு இரத்தத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றேன். இதோ இருளின் திரை நீங்க பிரகாச கிரகம் தோன்றுகிறது. பரலோக பூலோக பாதாளம் எனப்பட்ட மூன்று உலகங்களிலும் அடங்காத தேவாதி தேவனே, நான் இரு கரங்குவித்து மொத்த தாழ்ச்சியோடு உம்மை நமஸ்கரிக்கின்றேன். சர்வ இன்பத்தின் ஊருணியே, நித்திய சந்தோஷத்தின் வெள்ளமே, நான் உம்மை ஆவலாய் தாவி வணங்குகின்றேன். தேவரீர் பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் சொல்லியதெல்லாம் உயிர் மூச்சாய் விசுவசிக்கின்றேன். என் ஏக நித்திய ஆஸ்தியே, என்னை உண்டு பண்ணின கர்த்தரே, உமது பேரில் நான் கொண்டிருக்கிற அன்பினால் உமது பாதத்தில் உயிரை விட ஆசிக்கின்றேன்.
என் ஏக நம்பிக்கையே, என் நல்ல ராசாவே, தேவரீருடைய தோத்திரத்திற்காக என் இரத்தமெல்லாம் சிந்த ஆசிக்கின்றேன். நீர் எனக்கு செய்த எண்ண முடியாத நன்மைகளுக்காக நான் தூசியோடு தூசியாய் தாழ்ந்து பயபக்தி பட்சத்துடனே உமக்கு நன்றி அறிந்த தோத்திரம் செய்கிறேன். சமணசுகளோடும் அச்சிஷ்டவர்களோடும் தேவரீரை துதிக்க ஆசிக்கின்றேன். உலகத்திலுள்ள சகலத்தையும் விட்டு உம்மை உறுதுணையாய் கைகொள்ள விருப்பம் கொள்கிறேன். என் ஐம்புலன்களின் பலமெல்லாம் கொண்டு புத்தி மனது நினைவை முழுதும் உபயோகம் செய்து தேவரீரை என் கண்ணால் கண்டாற்போல் உம் பாதத்தில் விழுந்து உமது சமூகத்திலே மகிழ்ந்திருக்க தேடுகிறேன். படைக்கப்பட்ட வஸ்துகள் பேரிலே நாடுகிற நாட்டத்தை விட்டு சீவிய ஊருணியாகிய உம்மையே நோக்கி நாடுகிறேன். பூலோகத்திலுள்ள வஸ்துக்களை கொண்டு உம்மை துதிக்கிறேன். சகல யுகங்களின் கர்த்தரே, பூலோக ஆரம்பம் தொடங்கி இதுவரையில் செய்யப்பட்டதும் இனி செய்யப்பட போகிறதுமான பலிகளையும் துதிகளையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். ஊர்வன நடப்பன பரப்பனவற்றோடு உம்மை வாழ்த்தி உம்மில் உரையை ஆசைப்படுகிறேன். இன்று நான் யாதோர் பாவத்தில் விழாமல் இருக்க செய்தருளும் சுவாமி. தந்திர பயங்களில் நின்று என்னை மீட்டருளும். எனது கிரியைகள் நினைப்புகள் யாவும் உமது ஊழியத்தில் செலுத்தப்பட அனுக்கிரகம் செய்தருளும். நான் உம்மில் மூழ்கிப் போகவும் உமது வரப்பிரசாதங்கள் என் இதயத்தில் ஏராளமாய் பாயவும் செய்தருளும். உபவாச ஒருத்தலால் நான் உமது திருக்கற்பனைகளை அனுசரிக்க செய்தருளும். என் சந்தோஷ வெள்ளமே, எனக்கு திருப்தியான ஆஸ்தியே, என் ஆனந்த மோட்சமே, வேதம் என்னிடம் வந்து உறையவும் உமது இஸ்பிரித்து சார்ந்து சம்பூர்ணமாய் எனக்கு அகப்படவும் உலக காரியங்கள் எனக்கு கசப்பாக தோன்றவும் செய்தருளும் சுவாமி. நான் இந்நாளில் செய்யும் தர்மங்களையும் உயிர் மூச்சையும் நடக்கும் நடக்கைகளையும் நினைக்கும் நினைவுகளையும் தேவரீருக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். ஆகாயசத்தில் அண்ட கோளங்களும் பூமி மண்டலத்தில் சமுத்திரங்களும் பாதாளத்தில் அரும் பொருட்கள் உம்மால் அசைவு பெற்று உமது சித்தி பிரகாரம் ஆகின்றது போல் என் சித்தம் புத்தி ஞாபகம் ஐம்புலன்கள் யாவும் உம்மில் ஆடச் செய்தருளும்.
மோட்சத்தில் தேவமாதா சம்மனசுகள் அச்சிஷ்டவர்களால் உமக்கு எம்மாத்திரம் புகழ் உண்டாகின்றதோ, பூலோகத்தில் நடக்கும் தேவ பலிகளாலும் அருந்தவத்தோருடைய செயல்களாலும் உமக்கு எவ்வளவு தோத்திரம் உண்டாகின்றதோ அம்மாத்திரம் வணக்கம் துதி நீச வஸ்துவாகிய என்னால் இன்று உமக்கு உண்டாக ஆசிக்கிறேன். என் புத்தி நினைவு கொண்ட மட்டும் உம்மை எனக்குள் அடக்கி அனுபவிக்க அணைகடந்த விருப்பம் கொள்கிறேன். பழுவுள்ள மாமிசத்தோடும் விகாரம் கொண்ட தத்துவங்களோடும் இம்பாக்கியம் எனக்கு கிடைக்கிறதென்றதனால் என் உயிரை விட்டாகிலும் உம்மில் மூழ்கி ஆனந்த வெள்ளவாரியாக உம்மில் அமிழ ஆசிக்கின்றேன். கருணாகர கடவுளே, என் கடந்த லட்சணமுள்ள சர்வேஸ்வரனே, என் ஏக நம்பிக்கையே, கடந்த காலத்தில் நான் செய்த தப்பறைகளை மன்னியும். நான் உமது அருளை கொண்டு செய்த அற்ப புண்ணியங்களை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் செய்த சகல உபகாரங்களுக்கும் கைமாறாக உமது நேச திருக்குமாரனின் பேறு பலன்களை எல்லாம் எனது சொந்த ஆஸ்தி போல் எடுத்து உமக்களிக்கிறேன். நிகழ்காலத்தில் விசேஷமாய் இன்று நான் செய்யும் நற்காரியங்களை எல்லாம் உமது திருப்பாதத்தில் காணிக்கையாக வைக்கிறேன். இன்று எனக்கு யாதொரு ஆபத்தும் வராமல் காத்தருளும் சுவாமி. எதிர்காலத்தில் என்ன வருமோ அறியேன். என் துர்ப்பழத்தால் வருங்காலத்தில் நான் மோசம் போகாமல் என் ஆயுள் முழுதும் நான் உமது ஊழியத்தில் காலங்கழித்து வரும்படி அனுக்கிரகம் செய்தருளும். பிரார்த்திக்க கடவோம். திரித்துவ ஏக தேவனாகிய ஆராதனைக்குரிய ஆண்டவரே, எங்கள் புத்தி கெட்டாத பரம ரகசியங்களை நாங்கள் விசுவசித்து எங்களுடைய நியாய பிரமாணத்தை உமக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கவும், எங்கள் சுபாவ நாட்டத்திற்கு விரோதமான கட்டளையை அனுசரித்து எங்கள் மனதை ஒருக்கம் செய்தருளும். உம்மை வணங்கி மன்றாடுகிறோம். ஆமீன்.